பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்னைக்கு நாம அகீதாவுடைய வகுப்பில் பார்க்க இருப்பது இஹ்சானின் தூண்களை பார்க்க இருக்கிறோம். இஸ்லாத்தின் தூண்கள் 5 ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்ததாக ஈமானின் தூண்கள் 6 பார்த்தோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது இஹ்சானின் தூண்கள் 2 பார்க்க போறோம். இந்த இஹ்சான் தான் இஸ்லாத்தினுடைய படித்தரத்தில் மேல்நிலையாகும். அதான் மேல்நிலை. இஹ்சான்டா என்ன? இஹ்சானின் தூண்கள் 2. ஒன்னாவது சொல்லுங்க, அல்லாஹுவை நீ பார்ப்பதை போன்று
அல்லாஹுவை நீ பார்ப்பதை போன்று வணங்குவதாகும்.
வணங்குவதாகும். போன்று அல்லாஹுவை இந்த உலகத்தில் நம்ம பார்க்க முடியுமா? கேள்வி. முடியாது. அல்லாஹுவை இந்த உலகத்துல பார்க்க முடியுமா? அதில் முடியாது. நாம வணங்கும் போது அல்லாஹுவை பார்ப்பதை போன்று வணங்குவது, இது முதல் நிலை. இஹ்சானுடைய இரண்டாவது தூண், இதை நபி அவர்கள் எப்படி சொல்றாங்கன்னா, அன் தஅபுதல்லாஹ், சொல்லுங்க,
அன் தஅபுதல்லாஹ்
கஅன்னக தராஹ்,
கஅன்னக தராஹ்,
நீ அல்லாஹுவை பார்ப்பதை போன்று வணங்குவதாகும்.
நீ அல்லாஹ்வை பார்ப்பதை போன்று வணங்குவதாகும்.
வணங்குவதாகும். இப்ப எந்த ஒரு வணக்கத்தை நாம அல்லாஹுக்காக செய்வதாக இருந்தால் அந்த வணக்கத்தை செய்யும் போது நம்முடைய நிலை எப்படி இருக்கணும்? அல்லாஹ்வை நான் பார்க்கிறேன் என்ற நிலையை போன்று நாம வணங்கணும். அடுத்து இரண்டாவது தூண், அவனை நீ பார்க்கவில்லை என்றால், சொல்லுங்க,
அவனை நீ பார்க்கவில்லை என்றால்
அவன் உன்னை பார்க்கிறான்,
அவன் உன்னை பார்க்கிறான்
என்ற சிந்தனையுடன்
நீ வணங்குவதாகும்.
வணங்குவதாகும். சரிங்களா? அல்லாஹ்வை பார்ப்பதை போல நம்மளால வணங்க முடியலன்னு சொன்னா அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்ற சிந்தனையுடன் அல்லாஹுவை வணங்க வேண்டும். புரியுதுங்களாமா? இதான் மேல்நிலை. இந்த நிலை கொண்ட மனிதரை முஹ்சின் என்று சொல்லப்படும். சரிங்களாமா? முஹ்சின். இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன், நிச்சயமாக அல்லாஹ் முஹ்சினான மனிதர்களை நேசிக்கிறான். முஹ்சினுக்கு பல அர்த்தம் இருக்குது. ஒரு அர்த்தம் அழகாக செய்யக்கூடியவர், புரியுதுங்களாமா? நன்றாக செய்யக்கூடியவர், ஒரு செயலை அழகாக செய்யக்கூடியவர்.
அல்லாஹ் பார்ப்பதை போல செய்யக்கூடியவர், ஒவ்வொரு வணக்கத்தையும் செய்யக்கூடியவர் அழகான முறையில செய்யக்கூடியவராக இருப்பார். சரிங்களாமா? எனவே இந்த நிலையை அடைவதற்காக நாம முயற்சி பண்ணணும். இந்த நிலையை பற்றி அறிபவர் யார்? அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த அடியான் எனக்காக அமல் செய்கிறானா, நான் பார்ப்பதை போன்று என்னை பார்ப்பதை போன்று இந்த அடியான் அமல் செய்கிறானா என்று யார் அறியக்கூடியவராக இருக்கிறார்? அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும். எனவே இந்த மேல்நிலைக்கு செல்வதற்காக நாம் என்ன செய்யணும்? முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
சரிங்களாமா? சரி. அப்ப இஸ்லாத்தினுடைய மூன்று நிலைகளில் முதல் நிலை உடையவருக்கு முஸ்லிம் என்று சொல்லப்படும். அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய மேல்நிலையான ஈமான் உடையவருக்கு என்ன சொல்லப்படும்?
முஃமின்.
முஃமின் என்று சொல்லப்படும். அந்த நிலையை தாண்டி இன்னும் உச்ச நிலைக்கு சென்றவருக்கு பெயர் என்ன?
முஹ்சின்.
முஹ்சின். நாம் எல்லோரும் முஹ்சினாக வர்றதுக்காக முயற்சி பண்ணணும். அல்லாஹ்வின் தூதர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அனைத்து இந்த இறை தூதர்களும் முஹ்சினூன், முஹ்சின்களாக இருந்தாங்க, நல்லோர்களாக இருந்தாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் தான். எல்லா இறை தூதர்களும் அல்லாஹுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு அவனை பார்ப்பதை போன்று வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். புரியுதுங்களாமா? சரி, அடுத்த கேள்வி, ஏழாவது கேள்வி. இந்த இஹ்சான் மிக உயர்ந்த படித்தரமாக இருப்பதின் காரணம் என்ன? இந்த இஹ்சான் ஏன் மிக உயர்ந்த படித்தரமாக இருக்குது, அதற்கான காரணம் என்ன? மிக உயர்ந்த படித்தரமாக இஹ்சான் இருப்பதின் காரணம், ஒன்னாவது, இந்த இஹ்சானுடைய நிலையில் அடியான் தான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் தன் இறைவனை உற்று நோக்குவார். அல்லாஹுவை அன் தஅபுத் அல்லாஹ கஅன்னக தராஹு, அல்லாஹுவை நீ பார்ப்பதை போன்று வணங்குவதாகும் என்று நபி அவர்கள் சொன்னாங்களா இல்லையா? அந்த அடிப்படையில எந்த ஒரு செயலை அவர் செய்வதாக இருந்தாலும் அந்த செயலில் அல்லாஹ்வை நான் பார்க்கிறேன் என்ற உணர்வோடு அவர் செய்வார். புரியுதுங்களாமா? மேலும் அல்லாஹ் தன்னை கண்காணித்துக் கொண்டிருப்பதை உணர்வார்.
அவர் என்ன செய்வாரு? நடந்து போகும்போது அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், நான் பேசும்போது அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், நான் புறம் பேசினால் அல்லாஹ் அதற்கான தண்டனையை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான், நான் அல்லாஹுக்கு முன்னால் பதில் சொல்ல வேண்டும், எனவே புறம் பேச மாட்டேன். நான் பொய் பேசினால் என்னை கண்காணித்துக் கொண்டிருப்பது யார்? அல்லாஹ். அவன் ஹபீர், என்னுடைய பேச்சை அனைத்தும் அறிந்தவனாக இருக்கிறான், நான் பொய் பேச மாட்டேன் என்று முஹ்சினாக உள்ளவர் விலகிக் கொள்வார். உள்ளம் சொல்லும், நீ வந்து சினிமா பார், பாட்டு கேள், தவறான செயல்களை செய் என்று சொல்லும். அந்த நேரத்தில் முஹ்சினாக உள்ளவர் அவர் அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், என் உள்ளத்திற்கு நான் கட்டுப்பட மாட்டேன், அல்லாஹுக்கு தான் கட்டுப்படுவேன். فَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَى. தன்னுடைய மனது சொல்லக்கூடிய தீயதை அல்லாஹுவை பயப்படக்கூடிய அந்த மனிதர் என்ன செய்வார்? செயல்படுத்த மாட்டார். அவர் யார்? முஹ்சின். அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை அவர் எல்லா நிலையிலும் உணரக்கூடியவராக இருப்பார். தொழும்போது அவருடைய உணர்வு எப்படி இருக்கும்? அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹுக்காக நான் தொழுகிறேன் என்ற உணர்வு இருக்கும். முஹ்சின் அல்லாத மற்றவருடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, தொழும் போது சும்மா அசால்ட்டா நிற்பாங்க. அதிலும் தன்னுடைய அமலையே பாழாக்கக்கூடிய முகஸ்துதிக்காக தொழக்கூடிய மனிதருடைய நிலை எப்படி இருக்குன்னு சொன்னா, தொழும்போது அவங்க பாக்குறாங்க, தொழும்போது இன்னொரு பாக்குறாங்க, என்னை தொழுகையால் என்று மக்கள் பாராட்டணும் என்ற தீய எண்ணம் அவர்கிட்ட இருக்கும். அவருடைய அமல் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஒரு முஹ்சின் அவர் எந்த அமலை செய்தாலும் சரி, தொழுகையா இருந்தாலும் சரி, குர்ஆன் ஓதுவதாக இருந்தாலும் சரி, குர்ஆன் ஓதுவதற்கு வருவதாக இருந்தாலும் சரி, பெற்றோருக்கு பணிவிடை செய்வதாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரவங்கிட்ட நல்ல விதமா நடக்கக்கூடிய சாலிஹான பிள்ளையாக இருப்பதாக இருந்தாலும் சரி, எல்லா நிலையிலும் அவர் அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட அடியானாக நான் செயல்படுவேன் என்ற உணர்வுடன் அவர் செயல்படக்கூடியவராக இருப்பார். அப்படி இருக்கலாமா?
இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ். இந்த படித்தரத்தை அடியான் அடையும் போது அல்லாஹுவை அந்த அடியான் முறைப்படி வணங்குவான். அல்லாஹ் எப்படி வணங்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறானோ அதன் அடிப்படையில் வணங்கக்கூடியவராக இருப்பார். யார்? முஹ்சின், இஹ்சான் என்ற படித்தரத்தை அடைந்தவர்.
முஹ்சின்.
அப்படி இருக்கலாமா? இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா அல்லாஹ்.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.